ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். மனு உருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மனு உருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன். மோட்ச வாசலை திறந்தவரை ஸ்தோத்தரிக்கிறேன், மோட்ச வாசலை திறந்தவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன், எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படி அற்புதங்களோடு இணைந்து மகாராஜா அப்படியே துதித்து துதித்து துதித்து, எனக்கு காவலராய் இருந்தீங்கப்பா. எப்படி இருந்தாரா? இரவும் பகலும், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தா. எப்படி என்னை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, சொல்லுங்க, தூங்குகிறதும் இல்லை. பெற்ற தாய் கூட பெற்ற பிள்ளையை ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் என்ன தாளாட்டுவாங்க, அப்புறம் அங்கிட்டு திரும்பி கொரட்டை விட்டு தூங்கிடுவாங்க. அப்பாவும் அப்படித்தான். ஆனா நம்மை 10 வருடம் அல்ல, உங்கள் ஒவ்வொருடைய வயதையும் அப்படியே எண்ணி பாருங்களேன், கொஞ்சம் நினைத்து பாருங்க. இரவும் பகலும் தூங்காமல் உறங்காமல் கண்மணி போல காக்கிறவர். எவ்வளவு நேரம் நாம் துதிக்கிறோம், எவ்வளவு நேரம் அவரை குறித்து நாம் பேசுகிறோம், எவ்வளவு நேரம் அவரை தியானிக்கிறோம். என் அன்பு சகோதரனே, ஸ்தோத்திர பண்டிகைக்கு வந்திருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, தாவீது சொன்னது போல நானும் என் வீடும் எம்மாத்திரம். நாங்கள் நகைகளை சேர்த்து வைத்திருக்கிறோம், நாங்கள் அழகான வீட்டை கட்டியிருக்கிறோம், நாங்கள் அழகான கார் வாங்கியிருக்கிறோம், என் மகள் நன்றாக படித்து திருமணமாகி இருக்கிறாள், என் மகன் நன்றாக படித்து வேலைக்கு போயிருக்கிறான். You see that? கொஞ்சம் நினைத்து பாருங்களேன். அதான் திரட்சியாகும் பொழுது இன்னும் இன்னும் உயர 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 வளர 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 குனிந்து கொண்டே போக வேண்டும். யாருடைய? அவருடைய பொற்பாதத்திலே பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு. இந்த துஷ்டன் வரவேமல் என் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால்தான் ஐயா அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறாங்க நாகூம்ல. இனி உன் துஷ்டன் உன் வழியாய் கடந்து போவதில்லை என்று சொன்னால் அதற்கு முன்னால் என்ன என்று பார்க்க வேண்டும். அதற்கு முன்னால் நீ சரியாய் பொருத்தனையை செலுத்த வேண்டும். சரியாய் நீ ஸ்தோத்திர பண்டிகையை ஆசரிக்க வேண்டும். அவரை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உன் வீட்டிலே துதியின் சத்தம் கேட்கிறதா? அழகான இந்த பாடல்லாம் அதுல அது அந்த ஒரு பாடல்ல செய்தி அடங்கியிருக்கு. ஒரு பாடல் அதெல்லாம் இப்ப பாடுறோமா? அங்கிள் அவங்க பாடுறது என்ன, எங்க போனாலும் பிரதர் பிரதர் பிளீஸ் இந்த பாட்டை பாடுங்க. இந்த நாகர்கோயில் இந்த பக்கம்லாம் போனா விட மாட்டாங்க. இந்த பாட்டை பிளீஸ் பாடுங்க ஐயா. திருமணத்துல போனாலும் பாட சொல்றாங்க, எங்க போனாலும். கிறிஸ்தவ இல்லறமே கேட்டிருக்கீங்களா? அதுல பாடுறேன், அதான் செய்தி இன்னைக்கு. பாடுங்க, போடுங்க போடுங்க brother. Thank you Lord. ஜெபம் என்னும் தூபம் ஒவ்வொரு வீட்டில இருந்து அப்படியே மேல போகணும். போடுங்க பாருங்க, பிரதர் இசைக்கிறத அப்படியே லயத்துல. Thank you Lord.